ஒருவர் உன்னை தாழ்த்தி பேசுகிறார் என்றால் அந்த இடத்தில் நீ ஊமையாக இருந்துவிடு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்கு கொடுக்கின்ற சத்தியத்தை விட்டுவிடாதே. நான் கொடுக்கின்ற சத்திய வாக்கு ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக உன் வசமாக்கும். நாளைய விடியலில் உனக்கான உதவியோடு ஒரு ஆண் உன்னை தேடி வரப் போகின்றார். இவர் கொடுக்கின்ற உதவியை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. அப்பன் முருகன் உன் முன்னால் ஒருவர் உனக்கு உதவி செய்ய வருகிறார் என்கின்ற நல்ல செய்தியினை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக அதனை என் பிள்ளை தெளிவாக நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால் முழுமையாக இந்த கந்தனின் வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள். ஒவ்வொரு நாளும் இந்த கந்தன் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அதிசயங்களை நீ உணர்கின்றாயா? அதனை நீ உணர்வதற்கு தயாராகி விட்டாயானால், அதனை நீ உணர்ந்து கொள்வதற்கு நல்ல மனநிலையோடு நின்று கொண்டிருப்பாயானால், என்றும் என்றென்றும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு ஏற்றது போல நிச்சயமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தனை கரம் பற்றியவர்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏது? இந்த அப்பனை மனதார நினைப்பவர்களுக்கு துன்பங்கள் ஏது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். முருகா என்று நீ அழைக்கும் சத்தம் கேட்டு அப்பன் எப்பொழுதும் உன்னை தேடி ஓடோடி வருகிறேன் அல்லவா? உன் குரல் கேட்டுத்தான் இப்பொழுதும் நான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தனின் குரல் ஒருவருக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது என்றால் அந்த குரல் எப்பொழுதும் உன்னை தேடி வரும். அதுபோலத்தான் இன்றும் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். இது உனக்கு மட்டுமே சொந்தமான அப்பனின் குரல் அல்லவா? இதனை கேட்டு உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற கஷ்டங்களை எல்லாம் நீ நீக்கிவிட வேண்டும். கஷ்டத்தை கடவுள் உனக்கு கொடுக்கிறாள் என்றால் அது உன்னை மேலும் மேலும் துன்பப்படுத்துவதற்காக அல்ல. எத்தனை உறவுகள் போலியானது என்பதனை உனக்கு காண்பித்து கொடுப்பதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிரியமே, ஒவ்வொரு நாளும் நான் உன்னை தேடி வருகின்ற நொடிகளில் எல்லாம் உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்து, என் குழந்தை, எந்த வகையிலும் நீ சொத்து சேர்க்கிறாயோ இல்லையோ, செல்வத்தை சேர்க்கிறாயோ இல்லையோ, ஒரு பொழுதும் மற்றவர்களுக்கு பாவத்தை செய்து நீ உன்னுடைய வாழ்க்கையில் கர்ம பலன்களை மட்டும் அதிகரித்து விடாதே.
ஏனென்றால் நீ சேர்க்கின்ற இந்த பாவமானது உனக்கானது அல்ல, உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கானது என்பது எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே அடுத்தவர்களை பழிவாங்க நினைப்பதை விட அவர்கள் முன்னிலையில் நீ என்னவாக மாற வேண்டும் என்பதனை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டே இரு. நல்லது என்றும் உன்னை தேடி வருவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நல்ல மாற்றங்களை சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கான உதவியை யார் கொடுப்பார்கள்? நாம் இந்த வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் பெறுவோமா அல்லது இப்படியே எல்லாம் சென்று விடுமா என்று யோசித்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளின்படி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உதவியை உன்னை சுற்றி இருக்கின்ற எந்த மனிதர்களும் கொடுக்கப் போவது கிடையாது. அதை கொடுப்பதற்கு அவர்களுக்கு எப்பொழுதும் மனம் வரப்போவதும் கிடையாது. அப்படியானால் உனக்கான உதவியை உனக்கு தரப்போவது யார்? என் பிள்ளையே, தெய்வமன்றி வேறு யாரும் கிடையாது. ஆனால் நாளைய தினம் எந்த தெய்வம் உனக்கு உதவி செய்ய போகிறது என்பதனை நிச்சயமாக நீ உன் அப்பன் என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், கந்தா, உன்னை விடவா ஒரு பெரிய தெய்வம் இருக்கப் போகின்றது? நீ செய்தால் எனக்கு போதுமே உதவிகள், வேறு யார் எனக்கு தர வேண்டும் என்று நீ சொல்லலாம். என் பிள்ளையே, இதுதான் நாம் நினைக்கின்ற மிகப்பெரிய தவறான விஷயம். தெய்வங்கள் எல்லோரும் ஒன்றுதான். அவர்களின் ரூபங்கள் வேறு வேறாக இருந்தாலும் எந்த தெய்வத்திற்கு உகந்த நாள் உன் வாழ்க்கையில் இன்று கிடைக்கின்றதோ அந்த நாளில் அவர்களை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. அவர்களிடத்தில் நீ என்ன வேண்டுதலை வைத்தாலும் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள். அவர்களுக்கு உகந்த திதி, அவர்களுக்கு உகந்த நட்சத்திரம் என்று இவையெல்லாம் வரும் பொழுது அந்த நாட்களில் அவர்களினுடைய சக்தி பல மடங்கு அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் எண்ணியது போல இந்த வாழ்க்கையில் நமக்கான அத்தனை விருப்பங்களும் நிறைவேறிவிடும். நாம் யோசிக்கின்ற எல்லா நன்மைகளும் அன்று நிச்சயமாக நம்மை வந்து சேரும். உன்னோடு இருந்து உனக்கென நான் கொடுக்கின்ற விஷயங்கள் எப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு உயர்ந்ததாக இருக்கின்றதோ அதுபோலத்தானே எல்லோரும். என் குழந்தையே, எப்படி செவ்வாய்க்கிழமை இந்த கந்தனுக்கு உகந்த நாளென்று என்னை தேடி ஓடோடி வருகின்றாயோ, எப்படி கிருத்திகை நட்சத்திரம் வந்தவுடன் அப்பா முருகா என்று என்னை நினைக்கின்றாயோ, அதுபோல என் குழந்தையே, ஏகாதசி திதியானது நாளைய விடியலில் உனக்கிருக்கின்றது. அப்படியானால் பெருமாளை நினைக்க வேண்டிய நேரம் அல்லவா?
அவரிடத்திலிருந்து உனக்கான பல நல்ல விஷயங்கள், உன் இல்லத்தில் இருக்கின்ற செல்வ வளத்தை எல்லாம் பெருக்கிக் கொள்வது என்பதனை நிச்சயமாக நாளைய தினம் நீ செய்யலாம். மனதார தெய்வத்திடம் என்ன வேண்டி நின்றாலும் அது நிச்சயமாக நடக்கும் அல்லவா? நாளைய விடியலில் நீ சொல்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக அவரிடத்திலிருந்து உனக்கான நல்ல பலன்களை பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ வேண்டுமானால் நினைத்ததையெல்லாம் மறந்திருக்கலாம். ஆனால் நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒரு பொழுதும் நீ கேட்ட விஷயங்களை மறக்க மாட்டார்கள். எப்பொழுது உனக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கணிப்பினை அவர்கள் வைத்திருப்பார்கள். எந்த நேரத்தில் உனக்கு கொடுக்க நினைக்கின்றார்களோ அந்த நேரத்தில் சர்வ நிச்சயமாக அதனை உனக்கு நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சந்தோஷங்கள் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றம் உன்னை வந்து சேர்கின்ற தருணங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்காக இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் ஒட்டு மொத்தமாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். அப்பன் முருகன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிந்ததா? நாளைய விடியலில் உனக்கான உதவியோடு உன்னை தேடி வருகின்ற இந்த ஆண் பெருமாளே அன்றி வேறு யாரும் இல்லை. என் குழந்தையே, சரியான சந்தர்ப்பங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் பொழுது, சரியான வாய்ப்புகள் உனக்கு அமையும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடக்கும். நான் இவரை நினைத்தது இல்லையே என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு கூட அப்பன் சொல்கின்றேன், அவரை மனதார நினைத்துப்பார். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேண்டி இது நாள் வரையிலும் கிடைக்காத பல விஷயங்கள் அவரிடத்தில் இருந்து கிடைக்க பெறலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மனநிலைகள், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேலைகள். உனக்கு இதைத்தான் செய்ய வேண்டும் என்று நான் நினைத்திருக்கும் பொழுது அதைத்தான் என்னால் செய்து கொடுக்க முடியும். ஒருவேளை அப்படி இல்லாத பட்சத்தில் அவரின் மனதை அந்த நாளில் நீ குளிர வைத்து விட்டாயானால் சட்டென்று உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ அடைந்து விடுவாய். சட்டென்று உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை நீ பெற்றுக்கொள்வாய். என்ன நடந்தாலுமே அதன் மீது உன் கவனம் முழுமையாக இருக்கும் பொழுது யாராக இருந்தாலும் உனக்கு உதவி செய்யாமல் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரத்தை உன் வசமாக்குவதும் இல்லை, அப்பன் சொல்கின்றார் நமக்கென்ன என்று சொல்லி விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. நீ நினைத்த மாத்திரத்தில் நினைத்த வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள். எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ தப்பிக்க முடியாது. உனக்கு வருகின்ற துன்பங்கள் உன்னை வந்து சேரத்தான் செய்யும். உனக்கு வருகின்ற சந்தோஷங்களை நீ வேண்டாம் என்றாலும் உன்னிடத்தில் வரத்தான் செய்யும். அதனால் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களுக்கு உன்னை நீ ஆயத்தப்படுத்து. கந்தனை நம்பிவிட்ட உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். யாம் இருக்கும் பொழுது உனக்கு பயம் எதற்கு என்று அப்பன் சொல்வது வெறும் வாய் வார்த்தைகள் அல்ல. நான் சொன்ன சத்தியம் நிச்சயமாக நாளைய விடியலில் இவரிடத்திலிருந்து உனக்கான உதவி கிடைக்கும் என்பதைத்தான். மனமகிழ்ச்சியோடு இந்த இரவை கடந்து வா. வெற்றி விடியலில் உனக்கான வெற்றி செய்தியோடு இந்த கந்தன் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.